ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பசுமையும் பாரம்பரியமும் பற்றி 10 வரி கட்டுரைகளை தான் பார்க்க இருக்கிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க, இந்த கண்டென்ட்டை தேடிக்கிட்டு இருக்கவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் ஒன், பசுமையும் பாரம்பரியமும் நம் வாழ்வின் இரு முக்கியமான செல்வங்கள். வேறு எந்த கண்டென்ட் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு அந்த ஒரு வீடியோ வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்து முடித்ததுக்கப்புறமா உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். செகண்ட் ஒன், பசுமையான இயற்கை நமக்கு தூய காற்றையும் மன அமைதியையும் தருகிறது. பசுமையும் பாரம்பரியமும் பற்றி பேச்சு போட்டிக்கு உண்டான கண்டென்ட் வேணும் அப்படின்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்துட்டு போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவாக அதை போஸ்ட் பண்ணிருக்கிறேன். தேர்ட் ஒன், மரங்களும் செடிகளும் பூமியின் நுரையீரல்கள், அவை மழைக்கு உதவுகின்றன. ஃபோர்த் ஒன், பாரம்பரியம் என்பது நம் முன்னோர்கள் வழிவந்த பழக்க வழக்கங்கள் மற்றும் பண்பாடுகள். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் ஒன், இது நம் கலாச்சாரத்தின் அடையாளம், நமக்கு பெருமையை தருகிறது. சிக்ஸ்த் ஒன், நம் வாழ்வியல் முறைகள், கலைகள், விழாக்கள் அனைத்தும் பாரம்பரியத்தின் பகுதிகள்.
செவன்த் ஒன், முன்னோர்கள் இயற்கையை மதித்து வாழ்ந்தனர். இதுவே நம் பசுமையான பாரம்பரியம். எய்த் ஒன், பசுமையை பாதுகாப்பது இயற்கையை போற்றுவதாகும். நைன்த் ஒன், பாரம்பரியத்தை போற்றுவது நம் கலாச்சார வேர்களை பலப்படுத்துவதாகும். டென்த் ஒன், இவை இரண்டையும் பேணி காப்பது நாம் வருங்கால சந்ததிக்கு நாம் விட்டு செல்லும் சொத்து. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you.